இன்றைக்கி நம்ம பந்தல் சாகுபடியோட நாற்பத்தி இரண்டாவது நாள். ஸோ நாற்பது நாளில் வந்து நம்ம காய்கள் அறுவடை செய்யலாம்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து பீர்க்கங்காயை பொறுத்தளவுக்கு நாற்பது நாள்லேயே வந்து நமக்கு விளைச்சல் நல்லா வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி இந்த நாற்பத்தி ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா நல்லாவே காய்கள் கிட்டத்தட்ட நம்ம வந்து இதில் ஒரு மூணு ரூபா தான் போட்டிருந்தோம். நல்லா இருக்குது. இந்த மூணு ரோக்கள்லேயுமே வந்து நல்ல காய்கள் அறுவடை பண்ணுற மாதிரி நிறைய காய்கள் இருக்குது. ஸோ அதனால் இப்போது காய்கள் வந்து கிட்டத்தட்ட ரெடியாக இருக்குங்க. ஸோ காய்கள் நம்ம அறுவடை பண்ணலாம். இப்போ நாளைக்கு காலையில் தான் நம்ம மார்க்கெட்டுங்கிறதுனால, மார்க்கெட் கிடையாது, நம்ம வந்து நேரடியாக தான் விற்பனை அப்படிங்கிறதுனால இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் நம்ம நாளைக்கு காலைல காய் அறுவடை பண்ண போகிறோம். ஆனால் இன்றைக்கி வீட்டுக்காக இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு காய்கள் மட்டும் நமக்கு நம்ம செய்கிறதுக்கு முத முத யூஸுக்கு நம்ம பண்ண போகிறோம். அன்பே சிவம், நன்றி நன்றிங்க. ஸோ இன்றைக்கி எப்படி காய்கள் இருக்குது, காய்களோட வளர்ச்சி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பாருங்கள், பந்தல் நல்லா நல்லா மூடிடுச்சு. நம்ம ஒரு ஒரு நான்கு நாட்கள் முன்னாடி மழை பெஞ்சிச்சு. இப்போது மழை எதுவும் இல்லை. காய்கள் வந்து நல்லா பிஞ்சுகளோட ஓட்டம் வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பீர்க்கன்று மட்டும் உள்ளே வந்துட்டோன்னா இந்த பிஞ்சுகளை கரெக்டாக பார்த்து எடுத்துடணும். ஸோ மேலே இருக்க பிஞ்சுகளை எடுத்து விடணும். காய்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் முதல்ல பந்தலில். ஏன்னா நாளைக்கு நம்ம காய்கள் வந்து கிட்டத்தட்ட இதில் இருக்கிறது நிறைய காய்களை அறுத்துருவோம். அதனால் ஒவ்வொரு ரூமும் எப்படி காய்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்களேன், நம்ம அதை பார்த்துட்டே இருக்கிறப்பே இதெல்லாம் எடுத்துடணும். இதெல்லாம் நம்ம நான் மறந்துட்டோம் அப்படின்னா அந்த காயை நறுக்கிட்டுரும். இதை பாருங்களேன், அந்த இடத்த காயை அப்படியே டேமேஜ் பண்ணிட்டுருது. அதோட இது வந்து அதுவே பிடிச்சி வீணாக்குது. ஸோ இன்றைக்கி எப்படி காய்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சரி பண்ணுறது எல்லாமே பண்ணுவோம். இதெல்லாம் அப்படியே நேராக எடுத்து விடணும். நேராக எடுத்து விட்டால் தான் காய்கள் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம கருவாடு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக ஒரு வேறு ஒரு கருவாடு நம்ம போட்டிருக்கிறோம். ஆனால் அந்த கருவாடுக்கு நெத்திலி தான் போடுவாங்க. நம்ம வேறு கருவாடு போட்டு இதில் ஹோல்ஸ் வச்சுருக்கோம். பழைய ஏதாவது இருந்தால் உள்ளே போட்டோம் அப்படின்னு சொல்லி ஹோல்ஸ் வச்சுருக்கோம். இது சரியான ஸ்மெல் இல்லையா என்னன்னு தெரியல. இதில் வந்து இன்னும் ஒரு பீ கூட மாட்டலை. இது வந்து கருவாட்டு பொரி, பழைய பிடிக்கிறதுக்கு, காய் பிடிக்கிறதுக்கு. ஸோ காய்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. முதல் ஈடு காய்கள் சில காய்கள் இப்படி தான் மாறும். அது போக போக இதை அறுவடை பண்ண பண்ண அடுத்து அடுத்த ஈடு வந்து காய்கள் வந்து இன்னும் நல்லா ரெண்டு அடி வரைக்கும் காய்கள் வரும். பாருங்கள், இந்த பிஞ்சுலாம் நல்ல நீளமாக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காய் முன்னெச்சரிக்கை ஆகிடுச்சுனாலே நம்ம வந்து இந்த சைஸில் தூக்குறப்போ கொஞ்சம் முறிய சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி சைஸில் வந்து முடிஞ்ச அளவுக்கு தூக்கி விட தேவையில்ல, இன்னும் கொஞ்சம் வளரட்டும். இங்கே பாருங்களேன், இது காய் சூப்பர் காய். ஆனால் இது வந்து மாட்டிகிட்டு இருக்கிறது எடுக்காததுனால அப்படியே வளைவு காய்களாக மாறிடுது. ஸோ அதெல்லாம் கரெக்டாக எடுத்து விட்டுறணும். இங்கே பாருங்கள், இந்த பிஞ்சும் அப்படி தான் அப்படியே எடுத்து கீழே இதுவும் அது மாதிரி.
இந்த மாதிரி தொங்குற காய்களை நம்ம நேராக எடுத்து விட்டுறதுனாலே வளைவு காய்களை வந்து நம்ம தவிர்த்துடலாம். காய்களோட விலையும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பந்தலை வந்து கரெக்டாக பார்த்து நம்ம காய்கள் எடுத்துடணும். ஸோ எப்படி இருக்குது பாருங்கள் காய்கள். பீர்க்கங்காய் ஒரு கரெக்டாக இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டாவது நாள் காய்கள் வந்து அறுவடை மாதிரி அழகாக இருக்குங்க. இதுதான் நமக்கு தேவை. எந்த ஒரு பயிர் பண்ணாலும் நமக்கு ஸோ லைக் பண்ணுங்கள். எந்த ஒரு லைக் பண்ணுறவங்க நன்றின்னு சொல்ல வந்தால் அதுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. அறுவடை நம்ம கரெக்டாக இருந்துச்சுனாலே, விளைச்சல் இருந்தாலே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கிறது இடம். வெள்ளரி காய்களும் ஒன்று ஒன்று வருது. இங்கே பாருங்களேன், அடுத்து இந்த இதில் காய்கள் நம்ம கீழே துளுரம் போட்டிருந்தோம். அப்படியே இந்த இடத்த அப்படியே பார்க்கவே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. காய்கள் பாருங்களேன் கீழே. இங்கேருந்து ஜூம் பண்ணுறேன். ஸோ அங்கே பந்தலை வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் நமக்கு தேவை. என்றைக்குமே காய்கள் நல்லா காய்ச்சிருக்கணும். அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள் காய்களை. ஸோ வீடியோக்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த விதை முறையிலே வந்து போட்டிருக்கோம். புதுசாக யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. ஸோ அதை பார்த்துக்குங்க. நம்ம ஒரு ஒரு டைம் பந்தலுக்கு வரப்பையும் அந்த பிஞ்சு இதுதான் சொன்னேன். இதெல்லாம் வந்து அப்படியே நேராக எடுத்து ஸோ இந்த பிஞ்சு நேரத்தை அப்படியே இந்த வலையில் மாட்டாமல் நேராக கீழே விட்றப்போ நல்லா செழுமையாக வரும். இங்கே பாருங்களேன், பிஞ்சு பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. இது இருந்தாலும் வந்து நம்ம புடலை இன்னும் புடலை வந்து நமக்கு காய்க்க ஆரம்பிக்கல. இதில் பக்க கிளைகளை நம்ம அகற்றிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் பக்க கிளை வந்துட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்து நிறைய எடுத்துகிட்டு இருக்கோம். காய்களும் இருக்குது. இதெல்லாம் நல்லா அறுவடை பண்ணுற காய்கள் காய்கள் இருக்குது. அதே டைம் வந்து பிஞ்சுகளும் கரெக்டாக வச்சிட்ருக்கு. வெயில் படுறதை பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இந்த மாதிரி இந்த பிஞ்சுகளை கரெக்டாக அதோட இடத்துல எடுத்து விடுறது தான் ஒரு நல்ல இது மாதிரி எடுத்து விடுறதுனால காய்கள் வந்து நல்லா நீளமாக வரும். அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் ஒரு சின்ன வேலை. இந்த சின்ன வேலை செய்கிறதுனால நல்லது. ஸோ இன்றைக்கி இன்னைக்கு டேட்டை பொறுத்தளவுக்கு நம்ம பீர்க்கன் காய்கள் எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இன்னும் அந்தாண்ட கொஞ்சம் இருக்குது, இதை நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு ரோ மட்டும் பார்க்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம புடலை பாருங்களேன். புடலை கூடி அழகாக வந்து படர ஆரம்பிச்சு அதுவும் மூட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் அதுலேயும் கொஞ்சம் நல்ல காய்கள் வர ஆரம்பிச்சிடும். முக்கியமாக நிறைய பேர் வந்து நம்ம சுரைக்காய்களுக்காக பார்க்குறவங்க இருப்பாங்க. ஸோ சுரைக்காயும் வந்து வந்துருச்சா அப்படின்னு கேட்டால் காய் வந்துருச்சுங்க. பிஞ்சு வந்து நல்லா பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், பிஞ்சு நல்லா வளர்ச்சியாக ஒரு பிஞ்சு, இந்த சுரை பிஞ்சு. ஸோ புதுசாக வந்திருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியாக பந்தல் சாகுபடி பற்றி வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். நம்ம வந்து ஒரு பயிர் பண்ணலை, பயிர் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்களேன், செம்ம குவாலிட்டியான காய். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ ஒரு க்ரீனிஷான காய்.
பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ரீனிஷான காய், அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. இதை நம்ம வந்து இதில் மாட்டி விட போகிறோம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் அந்த கொடி ஏற்றுற மாதிரி இருக்குது. வீட்டில் பிடிச்சவங்க கண்டிப்பாக டபுள் டேப் பண்ணிங்கன்னா ரெண்டு டைம் வந்து ஸ்க்ரீனை தெரிச்சோன்னா லைக் ஆகும், தெரிய மாட்டான் உங்களுக்கு. ஸோ இதுவும் வந்து சூப்பராக போயிட்டுருக்குங்க. அதேமாதிரி வந்து நம்ம பொரியல் தட்டியும் வந்து நல்லா இதாகிட்டுருக்கு. புடலை புடலை கொடி அடுத்து அங்கே சுரையும் நல்லா வளர்ந்துட்டுருக்குங்க. ஆனால் சுரை வந்து இன்னும் மூட ஆரம்பிக்கல. இந்த இதில் தான் வந்து பிஞ்சுகள் தெரியுது. ஒன்று ஒன்று பிஞ்சுகள் வைக்கிது. நம்ம கீழே இருக்கிற பிஞ்சுகள்லாம் பெரும்பாலும் இந்த பிஞ்சுகளை விடவே மாட்டாங்க, எல்லாத்தையும் நெருக்கிடுவோம். பந்தலுக்கு மேலே மட்டும்தான் போய் பிஞ்சு வைக்கணும். ஸோ எல்லாமே இப்போ மேலே போய் பிஞ்சு வைக்குது அப்படின்னு பிஞ்சுகள் வைக்கிதுங்க. நல்லா வச்சிட்ருக்கு. இங்கே பாருங்களேன், இனி நமக்கு இந்த சுரையிலேருந்தும் காய்கள் வந்துடும். ஸோ சுரைக்காயோட பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷான ஒரு நல்ல வெரைட்டிங்கன்னு அது நம்ம தொடர்ந்து போட்டுட்ருக்கோம். ஸோ பீர்க்கன் பீர்க்கனும் நல்லா தான் இருக்கிறது. ஸோ புடலை வந்து மேலே படர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் வந்து பிஞ்சுகள் வந்து வைக்கல, மேலே நல்லா ஆனால் பறந்துட்டுருக்குங்க. இதெல்லாம் எடுத்து சரி பண்ணணும். ஸோ இதுதான் புடலை கொடி நல்லாயிருக்கு. அடுத்து அந்தாண்ட சுரை எல்லாமே இருக்குங்க. அதை நம்ம அடுத்த லைவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இதெல்லாம் நேரத்தில் இருக்கோம். ஸோ வேலைகள் இருக்குது. கீழே வந்து எப்போதுமே பக்க கிளையில் விட மாட்டோம், அதுக்கு தெரியும். ஸோ இந்த பிஞ்சுகள்லாம் அப்படியே கரெக்டாக அப்படியே மேலே தூக்கி அதோட இடத்துல நேராக தொங்க விட்டுருணும் பீர்க்கன்லாம். ஸோ இன்றைக்கி இந்த லைன் எப்படி இருக்குன்னு பார்த்துலாம். ஸோ பீர்க்கன் இதில் பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் ஜூம் பண்ணுறேன். நல்ல காய்கள் இருக்குது. நாளைக்கு நம்ம அறுவடை பண்ணிவிடுவோம். இன்றைக்கி வீட்டுக்கு ஒரு ரெண்டு காய்கள் மட்டும் அறுவடை பண்ண போகிறோங்க. வச்சு தான் அறுவடை பண்ணுவோம், கையால் பறிக்கிறதில்ல. ஸோ அடுத்து இந்த லைனும் காமிச்சிடலாம். ஸோ இதில் தான் அந்த கட்டில் இருக்கிறது. இங்கே பாருங்கள் காய்கள். ஸோ ஃபுல்லாக காய்கள் தான், நல்லா இருக்குது குவாலிட்டியாக. எக்ஸ்போர்ட் குவாலிட்டிங்க. எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இதுவான்னு கேட்டிங்கன்னா நல்ல க்ரீனிஷான இது இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல க்ரீனிஷாக இருக்குது. ஸோ இது அடுத்து இங்கே. ஸோ இதெல்லாம் கீழேயே நல்லா தொங்கிடுச்சுங்க. இந்த லைன் நான் காமிக்கல ஆக்சுவலாக. இங்கே பாருங்க, தரைக்கு எதுக்குன்னு ஒரு ரெண்டு மூணு அடி தான் இருக்குது, நல்லா கீழே தொங்குது. ஆக்சுவலாக இந்த கோலை வந்து மாற்றணுங்க, கொஞ்சம் இது உடஞ்சிருக்கு, அதனால கொஞ்சம் விட்டு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெண்ட் ஆகுது இந்த இடம். காய்கள் அறுவடை பண்ணிட்டு இதுங்கணும். வெள்ளரி வந்து இங்கே பாருங்க, சின்ன சின்ன பிஞ்சுகள் வருது, காய்களும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இன்னும் மட்டும் நம்ம வந்து ஆண் பூக்கள் மட்டுமே இருந்ததில் இந்த மாதிரி பெண் பூக்களும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு, பிஞ்சுகளும் இருக்குது. ஸோ இருங்க, இந்த பீர்க்கன் லைன் வந்து ஃபுல்லாக காமிச்சிடுறேன்.
ஓரளவுக்கு கவராகும். ஆனால் லைவ் வந்து நமக்கு கிளியராக இருக்கு, ஆனால் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இப்போ தான் இது பண்ணியிருக்கோம். பாருங்க, இது வந்து ஒட்டு மட்டை பூச்சிகள்லாம் வந்து இதில் வந்து மஞ்சள் அட்டை இதில் வந்து ஒட்டிக்கும், கம்மு மாதிரி தடவி இருக்கும். அதில் வந்து இங்கே பாருங்களேன், மைண்டாக சின்ன சின்ன பூச்சிகள், சாறு உறிஞ்சும் பூச்சி எல்லாமே ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், இதுலேயும் பாருங்கள் எந்த அளவுக்கு பூச்சிகள்லாம் வந்து தீமை செய்கிற பூச்சிகளுமே இதில் வந்து இதாகிருக்கும். தேனீக்கள் வந்து ஒட்டாது, அந்த மாதிரி பயப்பட தேவையில்ல. பாகல் பாகல் செடியும் வந்து நல்ல க்ரோத்துங்க, மேலே ஏறிட்டு இருக்கு. அதே மாதிரி பீர்க்கன் வந்து நம்ம ஒரு வேறு ஒரு வெரைட்டி வாங்கிட்டு வந்திருந்தோம். சும்மா ஒரு நாலு விதை மட்டும் வேறு போட்டிருந்தோம். ஸோ அதோட காய்களும் பிஞ்சுகளும் சூப்பராக இருக்குங்க. என்ன வெரைட்டினா சும்மா ஒரு நாலு விதை மட்டும் நம்ம அந்த பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அது நட்டிருந்தோம். அதுவும் நல்லா நீளமாக பிஞ்சுகள் வந்து சூப்பராக வைக்குது. ஸோ இதில் முக்கியமாக வெள்ளரி வந்து நம்ம ஒரு பெரிய காய் பார்க்கலாம். இந்த சைடில் இருக்குது, நம்ம இங்கேருந்து உட்காந்து பார்க்குறப்ப தெரியும். ஸோ கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்களேன், வெள்ளரிக்காய் சூப்பரான குவாலிட்டியில் ஒரு வெள்ளரிக்காய். ஸோ வெள்ளரியும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மழை இல்லைன்னா நம்ம கரெக்டாக இன்னும் கொஞ்சம் தொழு உரம் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், வெள்ளரி நல்ல சூப்பரான காயாக இருக்குது. ஸோ அந்தாண்ட பொரியல் தட்டு இருக்குது. சரிங்க, நம்மளோட அடுத்த ஸோ வெள்ளரி வந்து நல்லா கொடி மேலே ஏறிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி பொரியல் தட்டியும் வந்து ஓரங்களில் நல்லா வந்துகிட்ருக்குங்க. நல்லா மேலே ஏறி படுது, கீழே படர முடியாமல் நிறைய இருக்குது. புதுசாக நிறைய படர்றதுக்கு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே சேர்ந்து ஒரு கதையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இப்போது பின்னாடி போட்டிருக்கிறது. இப்போ நேற்றுக்கு தான் நூல் சுற்றிருக்கோம். புது கொடிகள் எல்லாமே ஏறுது. ஸோ ஓவராலாக அப்படியே அந்த வியூவில் பாருங்கள், பந்தல் அது லாஸ்ட்டாக அந்த தேக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பீர்க்கன் வந்து கொஞ்சம் செழுமையாக இருக்குங்க. இந்த நிலைமைக்கு பீர்க்கன் போட்டிருந்தோம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லியிருந்தா நல்லது அப்படின்னு நினைப்போம். ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா அது என்ன வேணாலும் மாறலாங்க. சில வாட்டி வந்து பீர்க்கன் வந்து ரொம்ப வைரஸ் வந்து சீக்கிரமாக இதாகிடும். ஸோ இந்த மட்டும் நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, பார்க்கலாம் தொடர்ச்சியாக. இது கடலை நம்ம போட்டிருந்தோம், ஆள் வச்சு தான் போட்டிருந்தோம், நெருவு இருக்கணும்னு. ஆனால் வந்து ரொம்ப இதுதான் வந்துச்சு. ஸோ இதுதாங்க நம்மளோட பந்தல் அமைப்பு. ஸோ இந்த பந்தல் அப்படி காமிச்சல நல்லதுங்க. ஸோ இது ஓரங்களில் எப்படி களை இருந்ததுன்னு தெரியும். ஸோ இப்போ இது எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓரம் ஃபுல்லாக களை எடுத்துகிட்டு கிளியர் பண்ணிகிட்ருக்கோம் அந்த ஓரம் வரைக்கும். ஸோ அடுத்து இந்த ஆடி மாதம் பட்டத்துக்கு இந்த பந்தல் தாங்க அறுவடை பண்ண போகிறோம்.
ஸோ இப்படி இருக்கிற பந்தல் இன்னும் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே டூ த்ரீ டேஸில் வந்து இன்னும் சூப்பராக மாறப்போகுது. நம்ம விதைகள் நட்டு இதை உழவு பண்ணி இன்னும் எப்படி எப்படி மாறுதுன்னு அடுத்து பார்க்கலாம். இந்த பந்தல் தாங்க அடுத்து நடவு பண்ண போகிறோம். ஸோ அந்த ஸோ வீடியோக்குள்ளே தொடர்ச்சியாக பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பார்ப்போங்க. ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பந்தல் அடுத்து எப்படி மாறுது அப்படின்னு சொல்லி அடுத்த பதிவில் பார்ப்போம். ஸோ புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. வீடியோக்கள் நம்ம விதை முதலே அறுவடை வரைக்கும் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ வந்து நாற்பத்தி ரெண்டாம் நாள் இருக்குது அந்த பந்தல். அதுவும் வீடியோக்கள் வந்து லைவில் இருக்கும், லைவ் வீடியோக்களாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் எப்படி வளர்ச்சி இருக்குது, நம்ம எப்படி எப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லி பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட அடுத்த பதிவில் பார்ப்போங்க. நன்றி. ஸோ அந்த ஓரம்லாம் க்ளீன் இருக்குது. நன்றிங்க. நன்றி, வணக்கம். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு இரண்டு காய்கள் வந்து அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம் வீட்டுக்கு. ஆனால் அதுக்கான எந்த ஒரு டூல்ஸும் இல்லை. செடி வந்து செடி வந்து எப்போதும் கட் பண்ணி எடுக்கிறது தான் நல்லாயிருக்கும். கண்ணப்பின்னாலாம் பிக்கக்கூடாது. அதுவும் பீர்க்கங்காயெல்லாம் சொல்லவே தேவையில்ல. சுரைக்காயாக இருந்தால் கூட கொஞ்சம் அந்த இதில் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொடிகளை வந்து டேமேஜ் பண்ணாமல் பிக்கணும். ஸோ ஒரு இப்போது ஒரு கரெக்டாக நம்ம முதல் அறையும் காமிச்சிடலாம். வீடியோவை வீடியோ முடிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு ரெண்டு காய்கள் மட்டும் வீட்டுக்கு இன்றைக்கி இன்றைய தினத்துக்கு அறுவடை பண்ணிக்கும். ஸோ பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மோட்டரை வச்சு நம்ம நிறைய காமிச்சிருப்போம் இந்த மடை. ஸோ பாருங்களேன், ஃபுல்லாக உங்களுக்கு வெள்ளரி தான். சூப்பராக மேலே வரைக்கும் ஏறிட்டு இருக்கு. கொஞ்சம் இதுக்கும் இது கொடுக்கணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் குப்பை கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு காய் அறுவடை பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வளைவான காயாக இருக்கா, இந்த மாதிரி காய்கள் தாங்க நம்ம மோஸ்ட்லி இது பண்ண போகிறோம். ஸோ முதல்ல இந்த காயை எடுத்துக்கலாம். ஸோ அறுவடை பண்ணிட்டேங்க. இந்த ஒரு காய், இன்னும் ஒரு காய் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ரெண்டாவது காய் கொஞ்சம் டேமேஜான காய்ங்க. நம்ம என்ன தான் விளைவிச்சாலும் இந்த மாதிரி காய்கள் ஆகும். அதுபடியே முதல் காய் நல்ல காயாக எடுத்துட்டு ரெண்டாவது காய் ஒன்றும் கிடையாது, நல்லது தான். கொஞ்சம் லைட்டாக அந்த இதனால டேமேஜ் ஆகிருக்கு. வெளிப்புற தோற்றம் தான் இதாக இருக்கே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ நல்ல நீளமான காய்ங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி ஒரு அடி வரக்கூடியது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த இரண்டு காய்களை, இவ்வளோ காய்கள் இருக்கிறப்போ இந்த இரண்டு காய்களை வந்து அறுவடை பண்ணுறாங்க. ஸோ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். பார்க்கலாம் நம்மளோட அடுத்த பதிவுகளில். ஸோ இன்னும் போக போக காய்கள் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட இது ஒரு அடி வருங்க. அங்கே பாருங்கள், வீடியோவில் காமிக்க முடியல, என் கையில் அளவுக்கு தூரமாக இருக்குன்னு. இன்னும் போக போக இன்னும் பெரிய காய்களாக வரும். ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம பார்ப்போங்க. நன்றி. இந்த லைன்லேயே போடுவோம், அப்போ தான் அறுவை எங்கே இருக்குன்னு தெரியும். ஸோ இந்த ரெண்டு காய்களும் அறுவடை பண்ணி கொண்டு போகிறோங்க. ஸோ நம்மளோட அடுத்த பதிவில் பார்ப்போங்க. நன்றி. இதெல்லாம் ஒரு புது வெரைட்டி பீர்க்கன்னு நம்ம புதுசாக போட்டிருக்கோம். ஸோ எல்லாரையும் இருக்குது, இது இருக்குது. ஸோ நன்றி. நம்மளோட பந்தலோட மேல்புறம் வீடியோ முடிக்கலான்னு பார்க்குறப்ப ஸோ பந்தலோட மேற்புறம் பாருங்கள், அழகாக இருக்கும். ஸோ நன்றிங்க. நம்மளோட அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம்.